இப்போ உங்களுக்காக ஒரு லைவ் நிகழ்ச்சி, இயற்கை சார்ந்தது. கோவையில் தெற்கு பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய குளங்களில் ஒன்று குறிச்சி குளம். அந்த குறிச்சி குளத்துக்கு தண்ணீர் வந்து கொண்டு இருக்கிறது நொய்யலிலிருந்து. நேற்று நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, மழைப்பொழிவு இருந்தது. மேற்கு தொடர்ச்சி மலையிலே மழைப்பொழிவு இருந்தால் இங்கே நொய்யலிலே பெருக்கெடுத்து அன்னை ஓடுவாள். யூடியூப் சேனல்லையும் பார்க்கலாம். அதே சமயத்தில் உங்கள் நண்பர்களுக்கு இதை எடுத்து இருக்குது. அதே மாதிரி இயற்கை காட்சிகளை பாருங்க, ரொம்ப அருமையாக பார்க்கறது. ஒரு ஃபுல்லாக ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்கு, நீங்கள் பார்க்க முடியும். சும்மா ஜம்முன்னு வந்துட்டு இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு தண்ணி ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு பாருங்க. அழகா சூழ்ந்து இருக்கு. இந்த இடமே பார்க்கறதுக்கு மகிமையா இருக்கு. நடங்க, நாம போய் பூ போட்டு இயற்கை அன்னைய வணங்குவோம். அப்பா பாருங்க, விரிந்து விரிந்து பறந்து வருது நொய்யல் அன்னை. தண்ணி மிகப்பெரிய அளவில். நேற்று இதே நேரத்தில் நாங்கள் வந்தப்போ தண்ணியே இல்லை. இப்போ தண்ணி ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ தண்ணி இங்கே நிறைஞ்சு அப்படியே போ போகுது. இது ராஜவாய்க்கால். தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சு போகுது. ஆனால் அதே சமயத்தில் ஆகாய தாமரை நிறைய ஆகாய தாமரை இருக்குது. அந்த ஆகாய தாமரையை நம்ம எடுக்கணும். அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது நாம் நொய்யல் அன்னைக்கு இப்படிதான் போகணும். அங்க இப்போ குறிச்சிக்குளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நொ நொய்யல் அன்னைக்கு பூ போட்டு வணங்க போகிறோம். நீங்களும் அந்த இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்துங்க. ரொம்ப அருமையாக நாம் எதிர்பார்க்காததுக்கு முன்னாடியே ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே மழைப்பொழிவு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். சூப்பர். வாங்க, இயற்கையோட அன்பும் அரவணைப்பும் இருந்தால் தான் மனித இனமும் மற்ற உயிரினங்களும் இந்த பூமியில் நல்ல விதமாக வாழ முடியும். நம்ம பார்வதேபதே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். இயற்கை அன்னையே போற்றி, நொய்யல் தாயே போற்றி. சிவா. ரைட்.
அங்கேயும் கொஞ்சம் போட்டலாங்கண்ணா.
ஆ ம் பாருங்க, இந்த இடத்துல பாட்டிலாம் நிறையா இருக்குது.
அது கொஞ்சம் போட்டுருவோம்.
நாங்கள் நேற்று எடுத்து போட்டது. நேற்று நாங்களே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும் இயற்கை அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு மழைப்பொழிவு அந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. அங்கே போய் போடுது. நம்ம நொய்யல் அன்னைக்கும் பூ போட்டு வாங்க போகிறோம் பாருங்க. அன்னையே போற்றி, அம்மையே போற்றி, போற்றி போற்றி. இயற்கை அன்னையே ஒரு நல்ல ஸ்பீடுங்க. தண்ணி ரொம்ப ஸ்பீடு. அப்பா, காட்டாற்று வெள்ளம்ங்கிறது இப்பதான் தெரியுது பாருங்க. நல்ல ஸ்பீடு, உள்ள போனா இழுத்துட்டு போயிடும் அந்த அளவுக்கு தண்ணி வேகமா போகுது. அன்னையே போற்றி, நொய்யல் தாயே போற்றி, போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தொடர்ந்து இது போல ஒரு பத்து நாளைக்கு மழை பொழிவு இருந்தா நம்ம குறிச்சி குளத்தை இந்த வருஷமும் நெ நிறைச்சி போடலாம். ஆறு ஏழு வருஷமா குறிச்சி குளத்துக்கு தண்ணி அதிகமாக வந்து வத்தாமல் இருக்குது இயற்கையோட அன்னையோட. அதனால வாங்க நம்ம இதோட இந்த லைவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.